ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா வெற்றி பெற நிலைவாசலில் வைக்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நமக்கு நல்ல நேரம் வந்துவிட்டால் நம்மளுடைய வாழ்க்கையில் எளிதில் வெற்றிக்காக வந்து நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன பரிகாரங்கள் கூட பெரிய அளவில் பலனை கொடுத்து விடும்னு தான் சொல்லணும். அந்த வகையில் வெள்ளிக்கிழமையில் வந்து இந்த பரிகாரத்தை எவர் வீட்டில் வந்து செய்கிறாங்களோ அவர்களுடைய வீட்டில் வந்து வேகமாக வெற்றி வந்து வீட்டிற்குள்ளே வர துவங்கிவிடும். அதாவது பார்த்தீங்கன்னா நிலைவாசலை ஏதேனும் வந்து ஒரு துர்சக்திகள் ஆதிக்கம் இருந்து வீட்டிற்குள்ளே வரக்கூடிய நல்லதையும் வந்து அந்த துர்சக்திகள் வந்து தடுத்து நிறுத்தும் சூழ்நிலை வந்து இருந்தால் அதை தகர்க்கும் வந்து பரிகாரமாகவும் இந்த பரிகாரம் வந்து செயல்படும் என்பதை சொல்லிக்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில வந்து முழு நம்பிக்கையோடு 2 வெற்றிலைக்கு மேலே வந்து இந்த பொருளை வந்து வைத்து நிலைவாசல் படியில் வைத்து விடுங்க. இப்போ அந்த வெற்றிலையில வந்து மேலே வைக்க வேண்டிய ஒரு பொருள் என்ன அப்படின்னு சொல்லியும் அது எப்படி எந்த வார்த்தையை சொல்லி வந்து நிலைவாசலை வைக்கணும்னு சொல்லியும் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். நீங்கள் வந்து நிலைவாசல்ல வெற்றிலையின் மேலே வைக்க வேண்டிய பொருள் வந்து பார்த்தீங்கன்னா டைமண்ட் கற்கண்டம். இது மகாலட்சுமிக்கு சொந்தமானது, சுக்கிரனுக்கு சொந்தமானது. இன்று மாலை பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்துட்டு வெற்றிலையின் மேலே வந்து 2 கற்கண்டுகளை வைத்து மனமுருக மகாலட்சுமியையும் சுக்கிர பகவானையும் பிரார்த்தனை செய்து கொள்ளணும். உங்களுக்கு நடக்க வேண்டியது நல்லது அனைத்தும் நடக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். வாசனையான தீப தூபங்களை ஏற்றி வைத்துட்டு கைப்புற ஆராத்தி காண்பித்து பூஜையை வந்து நிறைவு செய்து கொள்ளலாம். பூஜை நிறைவடைந்தவுடன் வந்து சிறிது நேரம் வெற்றிலையும் வந்து டைமண்ட் கற்கண்டையும் வந்து பூஜை அறையிலே இருக்கட்டும். இரவு தூங்க செல்வதற்கு முன்பாக மகாலட்சுமியின் வருகை என்றென்றும் வந்து வீட்டில் இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செய்தால் இந்த மந்திரத்தை வந்து படித்து நிலைவாசலை வந்து வெற்றிலையையும் கற்கண்டையும் வைக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மகாலட்சுமி வேத ரூபியே, ஸ்ரீநாத ரூபியே, மங்கள ரூபியே, குபேர லக்ஷ்மியே, தனதாதேவியே நமஸ்துதே நமஸ்துதே. இந்த மந்திரத்தை வந்து ஒரு முறை படித்து பூஜை அறையில் இருக்கக்கூடிய அந்த வெற்றிலையையும் கற்கண்டையும் அப்படியே கொண்டு போய் நீங்கள் உங்கள் நிலைவாசல் படியில் வைக்கணும். நிலைவாசல் சட்டத்தில் வந்து மஞ்சள் தடவி கோலம் போட்டிருப்பீங்க அல்லவா? அழகாக இருக்கும் அந்த நிலைவாசல் சட்டத்தின் மேல் வந்து இந்த வெற்றிலையை வைத்து விடுங்கள். வாசல் கால் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த மரச்சட்டத்தின் மேல் தான் வந்து இந்த வெற்றிலையை வைக்கணும், தரையில் வைக்கக்கூடாது. 2 வெற்றிலை 2 டைமண்ட் கற்கண்டுகளையும் 2 வெற்றிலையும் ஒரே பக்கத்தில் வந்து நீங்கள் வைத்தீங்கனாலே போதும். மறுநாள் காலையில எழுந்து இந்த வெற்றிலையை வந்து கற்கண்டு அப்படியே பசுமாட்டிற்கு வந்து நீங்கள் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் வெற்றிலையை பசுமாட்டிற்கு கொடுத்துட்டு கற்கண்டு எறும்புகளுக்கு போடலாம். அது வந்து உங்களுடைய விருப்பம். வெள்ளிக்கிழமை இரவு நிலை வாசலில் வந்து வெற்றிலைக்கு மேலே வந்து கற்கண்டு இருக்கும் பட்சத்தில் உங்கள் வீட்டிற்குள்ளே வந்து மகாலட்சுமி வருகை நிச்சயமாக இருக்கும். இதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். நம்பிக்கையோடு செய்தால் அடுத்த 21 நாட்களில் நல்ல பலனை வந்து நீங்கள் காணலாம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இரவு இதே போல் வந்து நீங்கள் பரிகாரத்தை தொடர்ந்து செய்து வரலாம், தவறு கிடையாது.
வீட்டில் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும், திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும், ஆரோக்கியம் இல்லாதவர்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். இப்படி பெரிய நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுடைய வீட்டில் வந்து சர்வசாதாரணமாக நடந்துவிடும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.